வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் குறித்து ஐநாவில் வலியுறுத்திய பிரித்தானியா.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து ஐக்கிய ராச்சியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கையை மனித உரிமைகளுக்கான பிரித்தானிய உயர் ஆணையர் எலினோர் சாண்டர்ஸ் முன்வைத்துள்ளார். இலங்கைக்கு ஐநா மனித உரிமைகளுக்கான உயர் ஆணையர் விஜயம் செய்தமைக்கும் ஆணையர் வெளியிட்ட அறிக்கைக்கும் எலினோர் சாண்டர்ஸ் தனது அறிக்கையின் மூலம் நன்றி தெரிவித்துள்ளார். இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் குறித்த விசாரணை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் சர்வதேச தரத்தின்படி விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்றும் பிரித்தானியா வலியுறுத்துகிறது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய தவறுவதன் மூலம் அடிப்படை சுதந்திரங்களை கட்டுப்படுத்த சட்டம் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவது குறித்தும் இந்த அறிக்கையில் கவலை வெளியிடப்பட்டுள்ளது. மோதல் தொடர்பான பாலியல் வன்முறையில் இன பாகுபாடு ஒழிப்புக்கான ஐநா அலுவலகத்தின் பணியை பிரித்தானியா ஊக்குவிப்பதுடன் இந்த பிரச்சினையை முன்னுரிமையாக கையாள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. இந்த பிரச்சினைகளில் இலங்கை அரசாங்கத்துடன் திறம்பட ஈடுபடுவதற்கான தனது விருப்பத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக பிரித்தானியா தனது அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் கனடா, மலாவி, மொண்டேனோக்ரோ, வடக்கு மாசிடோனியா மற்றும் ஐக்கிய ராச்சியம் ஆகிய நாடுகளின் முக்கிய குழுவும் நேற்று ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டது. மனித உரிமைகள், பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம், நல்லாட்சி மற்றும் அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் ஆகியவற்றிற்கான அதன் உறுதிப்பாட்டை அர்த்தமுள்ள நடவடிக்கையாக மாற்ற இலங்கை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்க விரும்புவதாகவும் அவர் கூறினார்.
உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாக மாத்திரமே பொறுப்பு கூறல், ஐநாவில் தெரிவித்த இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்.
உள்நாட்டு பொறிமுறையினூடாக மாத்திரமே பொறுப்புக்கூறல் செயல்முறைக்கு இலங்கை உறுதி பூண்டுள்ளதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் இன்று நடைபெறும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கை குறித்த தமது அறிக்கையை முன்வைத்தார். அந்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் போதே வெளிவிவகார அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். வெளிப்புற தலையீடுகள் தேசிய ரீதியான முயற்சிகளை தடுக்கவும் மக்களை துருவப்படுத்தவும் மட்டுமே உதவும் என்பதால் சர்வதேச நடவடிக்கை தொடர்பாக அறிக்கையில் முன்வைக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளுடன் இலங்கை அரசாங்கம் உடன்படவில்லை என்றும் கூறப்பட்டது. இலங்கை உள்நாட்டு பொறிமுறை மூலம் முன்னேறும் போது சர்வதேச சமூகத்தின் புரிதல் மற்றும் ஆதரவை இலங்கை வரவேற்பதாகவும் மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இலங்கை அரசாங்கத்தின் பதில் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இன்று முன்வைத்துள்ள அறிக்கையானது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மக்கள் மத்தியில் பாரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரம், மனித உரிமை மீறல்கள், காணாமல் போனவர்கள் தொடர்பான விவரங்கள் குறித்து தனது அறிக்கையில் உள்ளடக்கி இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளன. அதேபோன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமே பூர்த்தியாகியுள்ள நிலையில் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்க விடயங்களில் மேலும் கால அவகாசத்தை கோரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் இலங்கைக்கு மேலும் கால அவகாசம் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இபிடிபியினர் படுகொலை தொடர்பில் சாட்சியமளிக்க தயார், கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சதா தெரிவிப்பு.
தினமுரசு பத்திரிகையின் ஆசிரியர் அற்புதன், சட்டத்தரணி மகேஸ்வரி, ரூபவாகினி கூட்டுத்தாபன பணிப்பாளர் கே எஸ் ராஜா உள்ளிட்ட பலரை படுகொலை செய்தவர்கள் இ பி டி பியினர். படுகொலை தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டால் அது தொடர்பில் சாட்சியங்கள் அளிக்க தயாராக உள்ளேன் என இ பி டி பி கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சதா என அழைக்கப்படும் சுப்பையா பொன்னையா தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இறுதியில் மண்டைதீவு பகுதி இராணுவ முற்றுகைக்குள் இருந்த வேளை அங்குள்ள மக்களுக்கு நாங்கள் நிவாரணப் பொருட்கள் கொண்டு சென்ற வேளை பதினைந்து தொடக்கம் இருபது பேர் அளவில் இராணுவத்தினரால் பிடித்து வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களை டக்ளஸ் தேவானந்தா பார்க்க வேண்டும் என கூறி இராணுவத்தினரிடம் கேட்டு நாங்கள் நேரில் சென்று அவர்களை பார்த்தோம். அவர்களில் ஒரு பதிமூன்று வயதுடைய சிறுவனும் இருந்தான். நாங்கள் பார்த்து வந்த சில நிமிடங்களில் வெடிச்சத்தம் கேட்டது. அத்தனை பேரையும் சுட்டுக் கொன்று விட்டார்கள். அதன் பிறகு நாங்கள் நெடுந்தீவு பிரதேசத்தை கைப்பற்றினோம். அதேவேளை அங்கிருந்த அரச உத்தியோகத்தரான நிக்லஸ் என்பவரை சந்திக்க வருமாறு கேட்டிருந்தனர். அவர் தான் நேரில் வர மாட்டேன் என கூறியதும் அவரை அடித்து சித்திரவதை செய்த வேளை அவர் உயிரிழந்து விட்டார். பின்னர் அவரின் உடலை தூக்கில் தொங்கவிட்டனர். டக்ளஸ் தேவானந்தாவின் மெய் பாதுகாவலராக இருந்தவரை புலிகளுடன் தொடர்பு என கொலை செய்தனர். நெல்லியடியை சேர்ந்த சட்டத்தரணி மகேஸ்வரியை கொலை செய்தனர். தம்முடன் முரண்பட்ட ரமேஷ் என்கின்ற தினமுரசு பத்திரிகையின் ஆசிரியர் அற்புதனை கொலை செய்தனர். அந்த கொலைகளை புலிகள் செய்ததாக கூறினார்கள். ஆனால் புலிகள் அவர்களை கொலை செய்யவில்லை, இவர்களே கொலை செய்தனர். இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளர் கே எஸ் ராஜா என்பவரை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வந்து தமது ஊடக பணிகளுக்காக வைத்திருந்தனர். அவரும் இவர்களுடன் முரண்பட்ட போது காலி முகத்திடல் கடற்கரை பகுதியில் மதுபானத்திற்குள் சைனைட் கலந்து கொடுத்து அவரை படுகொலை செய்தனர். மலையகத்தை சேர்ந்த மோகன் மற்றும் விஜி என்னும் இருவரையும் கொலை செய்தனர். அவர்களை மலசலகூட குழிக்குள் போட்டு ஆசிட் ஊற்றி அவர்களின் உடல்களை பொசுக்கினார்கள். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த சூரி என்பவரை கொழும்பில் கொலை செய்து கடற்கரையில் அவரின் உடலை போடும் போது அப்பகுதி மக்கள் கண்ணுற்று அது தொடர்பில் போலீசாருக்கு அறிவித்தமையால் உடலை போட வந்தவர்களை அந்நேர போலீசார் கைது செய்திருந்தார்கள். இபிடிபிக்கு சொந்தமான colombo பார்க் வீதியில் இருந்த வீட்டில் பல கொலைகள் நடைபெற்றன. இந்த படுகொலைகளுக்கு சாட்சியங்களாக நான் இருக்கின்றேன். விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டால், உயிர் அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டாலும் துணிந்து சாட்சி சொல்ல நான் தயார் என தெரிவித்தார்.
முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய ஐம்பது உத்தியோகபூர்வ இல்லங்கள் தொடர்பில் வெளியான தகவல்.
முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய ஐம்பது உத்தியோகபூர்வ இல்லங்களை எதிர்காலத்தில் அரசு நிறுவனங்கள் அல்லது பொருளாதார நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசு நிறுவனங்களின் பயன்பாட்டிற்காக பயன்படுத்துவது குறித்து கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால மற்றும் காவல்துறை மா அதிபர் பிரியந்த விஜயசூரிய ஆகியோர் நேற்று கொழும்பில் உள்ள மலலசேகர மாவத்தை மற்றும் கெப்பட்டிபெல வீதியில் அமைந்துள்ள முன்னாள் அமைச்சர் ஒருவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஆய்வு செய்துள்ளனர்.
மன்னாரில் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் இரண்டு சகோதரர்களுக்கு கடூழிய சிறை தண்டனை.
வயது குறைந்த சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருவருக்கு ஏழு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி வியாழக்கிழமை தீர்ப்பளித்தார். குற்றத்தின் பாரதூரத்தன்மை, பாதிக்கப்பட்ட சிறுமியின் நிலை, மேலும் இவ்வாறான குற்றங்கள் இடம்பெறாமல் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைவாக இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஏழு வருட கடூழிய சிறை தண்டனைக்கு மேலதிகமாக தண்டப்பணமும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈட்டுத் தொகையும் வழங்க தீர்ப்பளிக்கப்பட்டது. இதில் குறித்த சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய உதவி ஒத்தாசை புரிந்தமைக்காக இரண்டாம் எதிரிக்கு அதே தண்டனை, அதாவது ஏழு ஆண்டு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சட்டமா அதிபர் சார்பில் அரசு சட்டவாதி ஆறுமுகம் தனுசன் மற்றும் சிவஸ்கந்தஸ்ரீ ஆகியோர் வழக்கை நெறிப்படுத்தியிருந்தனர். வழக்கு தொடுநர் தரப்பில் வழக்கு நியாயமான சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதால் குற்றவாளிக்கு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
பாதாள உலக கும்பலுடன் தொடர்புகளை பேணி வந்த அரசியல்வாதிகள் பெயர் பட்டியலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டம்.
குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புகளை பேணி வந்த அரசியல்வாதிகள் பெயர் பட்டியலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய அரசியல் உத்தியோகத்தர்கள் பாதாள உலக கும்பல்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து கடந்த சில நாட்களாக கடுமையான விவாதங்கள் இடம்பெற்று வருகின்றன. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்புகளை பேணி வந்த அரசியல்வாதிகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளார். இந்தோனேஷிய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேஷிய போலீசாரால் ஏழு நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பலர் கைது செய்யப்பட்டனர். அதன்படி கெஹல் பத்ர பத்மே, கெமாண்டோ சலிந்த மற்றும் பாணாந்துறை நிலங்க உள்ளிட்ட ஆறு பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட நிலையில் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்த செங்கோட்டையனின் அரசியல் நகர்வு.
அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சரும் கே ஏ செங்கோட்டையன் மன நிம்மதிக்காக ஹரித்வார் செல்வதாக கூறி செப்டம்பர் எட்டாம் தேதியன்று கோவையிலிருந்து டெல்லி புறப்பட்டார். ஆனால் டெல்லியில் அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து தமிழக அரசியல் சூழல் குறித்து மற்றும் அதிமுகவின் எதிர்கால உக்திகள் குறித்து விவாதித்தார். டெல்லியிலிருந்து கோவை திரும்பிய பின்னர் செப்டம்பர் ஒன்பதாம் தேதியன்று செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன் இந்த சந்திப்புகளை உறுதி செய்தார். செங்கோட்டையன் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற தனது முந்தைய கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தினார். முன்னதாக கட்சியிலிருந்து வெளியேறிய O Panneerselvam, V K Sasikala, T T V Dhinakaran ஆகியோரை மீண்டும் இணைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்கள் கெடு விதித்திருந்தார். இதற்கு பதிலாக இ பி எஸ் செங்கோட்டையனை கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கியதால் அவரது ஆதரவாளர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ராஜினாமா செய்தனர். இது கட்சிக்குள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன், அதிமுகவை வலுப்படுத்துவதற்காகவே அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்தேன். கட்சியில் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற தனது கருத்தை அவர்களிடம் எடுத்துரைத்தேன். மேலும் தமிழ்நாட்டிற்கு ரயில்வே திட்டங்கள் உள்ளிட்ட மேம்பாட்டு திட்டங்களுக்காக கோரிக்கைகள் வைத்தேன் என தெரிவித்தார். அமித்ஷாவுடனான சந்திப்பு தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி குறித்த ஊகங்களை மீண்டும் தூண்டியுள்ளது. செங்கோட்டையன் மேலும் கூறுகையில், எனது கருத்துக்கு எதிராக யாரும் பேசவில்லை. தொண்டர்கள் எனது கோரிக்கையை நியாயமானது என்று ஆதரிக்கின்றனர். காலம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும் என தெரிவித்தார். இந்த சந்திப்பு அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனைகளுக்கு மத்தியில் செங்கோட்டையனின் அரசியல் நகர்வுகளை மேலும் கவனிக்கத்தக்கதாக மாற்றியுள்ளது. அவரது ஹரித்வார் பயணம் ஆத்மீக நோக்கத்துடன் தொடங்கியிருந்தாலும் டெல்லியில் மத்திய அமைச்சர்களை சந்தித்தது அரசியல் வட்டாரத்தில் பரவலான விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தில் நான்கு இடங்களில் பிரம்மாண்ட மாநாடுகளை நடத்துவதற்கு பாஜக திட்டம்.
சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் நான்கு இடங்களில் பிரம்மாண்ட மாநாடுகளை நடாத்துவதற்கு பாஜக திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாநாடுகளில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை பங்கேற்க வைக்கவும் அந்த கட்சி எதிர்பார்த்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நெல்லையில் பாஜக கொமிட்டி மாநாடு நடைபெற்றது. இதில் அமித்ஷா பங்கேற்றார். தற்போது எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி மதுரையில் கமிட்டி மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாடுகளில் பாஜக மூத்த தலைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதன் பின்னர் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி கோவையிலும், நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சேலத்திலும், டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தஞ்சாவூரிலும் மாநாடுகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் நான்காம் தேதி திருவண்ணாமலையிலும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி திருவள்ளூரிலும் கமிட்டி மாநாடுகள் நடைபெற உள்ளதாக பாஜக தெரிவித்துள்ளது. நிறைவாக சென்னையில் மாநாடு நடைபெறுகிறது. இதற்கான திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என தமிழக பாஜக தெரிவித்துள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
புற்றுநோய்க்கு தடுப்பூசி உருவாக்கும் பணியில் ரஷ்யா வெற்றி.
புற்றுநோய்க்கு தடுப்பூசி உருவாக்கும் பணியில் ரஷ்யாவின் தேசிய கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மையமும் ஏங்கல்காட் மூலக்கூறு உயிரியல் நிறுவனமும் இணைந்து செயல்பட்டு வந்தன. பல ஆண்டு கால முயற்சியின் பலனாக புற்றுநோய்க்கு என்ட்ரோமிக்ஸ் என்ற தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக அவை அறிவித்தன. கொரோனா தடுப்பூசிகளைப் போல அதே எம் ஆர் என் ஏ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இது உருவாக்கப்பட்டுள்ளது. புற்றுநோய் செல்களை நமது உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் அடையாளம் கண்டு அகற்றும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஹீமோதெரபி, கதிர்வீச்சு போன்ற பக்க விளைவை ஏற்படுத்தும் கடினமான பாரம்பரிய சிகிச்சைகளுக்கு பாதுகாப்பான மாற்றாக இது இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாற்பத்தி எட்டு தன்னார்வலர்களிடம் நடாத்தப்பட்ட ஆரம்ப கட்ட சோதனையில் இந்த தடுப்பூசி நூறு வீத பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை நிரூபித்துள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. சோதனையில் நோயாளிகளுக்கு புற்றுநோய் கட்டி சுருக்கம் ஏற்பட்டதாகவும் கடுமையான பக்க விளைவுகள் எதுவும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச பொருளாதார மன்றத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கூட்டத்தில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. புற்றுநோய் சிகிச்சையில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படும் இந்த தடுப்பூசி தற்போது ரஷ்ய சுகாதார அமைச்சகத்தின் ஒப்புதலுக்கு முந்தைய கட்டத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார் கார்லோஸ் அக்யூடிஸ் என்ற சிறுவன்.
வாட்டிகனை தலைமையிடமாக கொண்ட கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழும் நபர்கள் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்படுகிறார்கள். மண்ணில் சாதாரண மக்களாக பிறந்து இறைவனுக்கு உகந்த வகையிலும் பிறருக்கு எடுத்துக்காட்டாகவும் வாழ்ந்து மறைந்த மக்களுக்கு புனிதர் பட்டம் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இங்கிலாந்தில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு பிறந்து பின்னர் இத்தாலியில் குடிபெயர்ந்து இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு இரத்த புற்றுநோயால் இறந்த கார்லோஸ் அக்யூடிஸ் என்ற சிறுவனின் வாழ்வை புனிதத்தன்மை நிறைந்ததாக கத்தோலிக்க திருச்சபை அங்கீகரித்தது. வெறும் பதினைந்து ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த சிறுவன் அக்யூடிஸ் தனது வாழ்நாளில் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் நற்கருணை மீது வைத்திருந்த உறுதியான பற்று ஆகியவற்றை சிறப்பாக வெளிப்படுத்தி இளையோருக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தார். குறிப்பாக கம்ப்யூட்டரில் நிபுணத்துவம் பெற்றிருந்த அவர் அந்த தொழில்நுட்பங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் வழியாகவே தனது பக்தியை பரப்பினார். இதனால் அவரை இன்டர்நெட் யுகத்தின் முதல் புனிதர் என முன்னாள் போப் ஆண்டவர் பிரான்சிஸ் அறிவித்தார். இதன் மூலம் மிலேனியன் யுகத்தின் முதல் புனிதர் என்றும் அக்யூடிஸ் அறியப்படுகிறார். அத்துடன் அவருக்கு புனிதர் பட்டம் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் போப் பிரான்சிஸ் காலத்திலேயே நடாத்தப்பட்டன. ஆனால் பிரான்சிஸ் மறைவால் இந்த விழா தள்ளி வைக்கப்பட்டது.
இதேபோல இத்தாலியில் பிறந்து தனது வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காக வாழ்ந்து மறைந்த ஃபயர் ஜார்ஜியோ பிராசாட்டியும் புனிதராக போப் பதினாலாம் லியோவால் அறிவிக்கப்பட்டார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.